இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ட்ரெயின் நம்ம மார்ச் மாதத்துல மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ளாகவே வந்து நம்ம இந்தியாவில லான்ச் பண்ண போறாங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரியான அற்புதமான தகவலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அர்ப்பணம் வச்சு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ட்ரெயின் எங்க போக போகுது, எப்படி போக போகுது, எங்க எந்த தேதியில இந்த ட்ரெயினை வந்து அறிமுகப்படுத்த போறாங்கன்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்தியா மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் முக்கியமான ஒரு போக்குவரத்து பார்த்தீங்கன்னா அது ரயில்வே துறை. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதிகப்படியான மக்கள் உலக நாடுகள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்குவரத்தாகவும் இது ரயில்வே துறை தான் வந்து இருக்கு. ஸோ அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறையில அதிநவீன கண்டுபிடிப்புகள், அதிநவீன வசதிகள், அதிநவீன ஆஹ் ரயில் பெட்டிகள் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அதிநவீன வேகம் கொண்ட புல்லட் ட்ரெயின்ல கூட பாத்தீங்கன்னா அதிகப்படியா உண்டாக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அதுல இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு இயற்கைக்கு ஆபத்தான விஷயங்கள், அதாவது பாத்தீங்கன்னா கார்பன் வந்து அதிகப்படியா வெளியேறுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ஆனாலும் முழுக்க முழுக்க கார்பன் இல்லாம பசுமை அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னா கார்பனற்ற உமிழ வந்து வெளியிடக்கூடிய ட்ரெயின் தான் இந்த ஹைட்ரஜன் ட்ரெயின். ஸோ இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செலவு கூடவாக இருந்தாலும் அதை தொடர்ந்து அதுக்கு தொடர்ச்சியாக நாம பண்ணக்கூடிய செலவு வந்து குறைவான விஷயமா பார்க்கப்படுது. அதாவது ஆரம்பிக்கிறது இதுக்கு அதிகப்படியான பட்ஜெட் ஆகும், ஆனாலும் இதை ரன் பண்றது ரொம்ப குறைவான செலவு ஆகும். அதாவது டீசல் இல்ல நம்ம மின்சாரம் இது மாதிரி விஷயத்தை நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கு ட்ரெயினை வந்து தயாரிக்கிறது நமக்கு காசு கம்மி, லோ பட்ஜெட்ல தயாரிச்சிடலாம். ஆனா அதுக்கு மெயின்டைன் பண்றதுக்கு உண்டான செலவு அதிகமாகும். ஆனா ஹைட்ரஜன் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா செலவு அதிகமாகும், ஆனா அதை மெயின்டைன் பண்றது, அதாவது பாத்தீங்கன்னா அதை பயன்படுத்தும் போது அதோட செலவு ரொம்ப குறைவானதா இருக்கும். இது மட்டும் இல்லாம அது ஜீரோ பர்சன்ட் கார்பன் அப்படின்னு சொல்றதுனால நம்மளுக்கு பாத்தீங்கன்னா பசுமை அப்படின்ற விஷயத்துக்குள்ளாக அது போயிடுது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா கார்பன் உமிழே இருக்காது. ஸோ முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அதனால மாசு அப்படின்ற ஒரு விஷயமே ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து ஹைட்ரஜன் செல்லை வந்து எரிச்சு பயன்படுத்துறதுனால இது இதால வந்து பாத்தீங்கன்னா எந்த வித கார்பனும் வெளியே வராது. இது அதுக்கு துணை பொருளா நீரை மட்டுமே பயன்படுத்துறாங்க. ஸோ அதனால எந்த வித ஒரு மாசும் இந்த ட்ரெயின் மூலியமா நம்ம உலகத்துக்கு கிடைக்காது. ஸோ இதை பயன்படுத்துவதன் மூலியமாக இந்தியா மட்டும் இல்ல, உலக நாடுகள் அனைவருமே இதை நம்ம ஹைட்ரஜன் ட்ரெயினை பயன்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய சமுதாய மாற்றமும் ஒரு பெரிய பாத்தீங்கன்னா ஆஹ் உலகத்தோட வெப்பமயமாதல் பிரச்சனையை கூட நம்ம அவாய்ட் பண்ண முடியும். காற்று மாசுபாடு முதற்கொண்டு எல்லா விஷயத்தையும் நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய முதற்கட்டமாக தான் நம்ம இந்தியாவுல இந்த ஹைட்ரஜன் ட்ரெயினை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜெர்மனி, இத்தாலி, பிரான்ஸ் இது மாதிரி நாடுகள்ல ஹைட்ரஜன் ட்ரெயினை வந்து செயல்படுத்தி வெற்றியும் கண்டிருக்காங்க. அங்க இன்னமும் ட்ரெயின் வந்து இயங்கிட்டு தான் இருக்கு. அதே போல இந்தியாவிலும் இது முதற்கட்டமாக இந்த மாத இறுதிக்குள்ளாகவே இந்த ட்ரெயினை லான்ச் பண்ண போறாங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து
ஹரியானா மாநிலத்தில் உள்ள ஜிந்த் சோனிபட் வழித்தடத்தில் தான் இந்த முதல் முதலாக இந்த ட்ரெயினை இயக்க போகிறாங்க.
ட்ரெயினை இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா இடத்திலும் இந்த ஹைட்ரஜன் ட்ரெயினை இயக்க போறதா சொல்லியிருக்காங்க இந்திய ரயில்வே துறை. இந்திய ரயில்வே துறை அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் இதை வந்து அதிகாரமா அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காரு. இந்த மாத இறுதிக்குள்ளாகவே இந்த ஹைட்ரஜன் ட்ரெயின் வந்து வெளி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே இந்த ட்ரெயினை வந்து லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. உலக நாடுகள் மத்தியில பாத்தீங்கன்னா ஒரு பெரும் வரவேற்பை வந்து இந்தியா வந்து இதன் மூலியமா அடைய போகுது. இந்த உலக நாடுகளுக்கே முன்னோடியா இருக்க போகுது. ஏன்னு கேட்டா நம்ம ஒரு நான்கு நாடுகள் மட்டும் தான் இது வரைக்கும் இந்த ஹைட்ரஜன் ட்ரெயினை பயன்படுத்துறாங்க. ஐந்தாவது நாடா இந்தியா தான் வந்து இதை பயன்படுத்த போகுது. அமெரிக்கால கூட இந்த சிஸ்டம் இல்ல, நம்ம இந்தியாவில வரப்போகுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. முக்கியமான விஷயம் என்ன கேட்டா இந்த ட்ரெயின் முக்கியமான ஒரு பெரிய விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுக்குது. அதாவது பாத்தீங்கன்னா உலக வெப்பமயமாதல் பிரச்சனையை கூட இந்த ட்ரெயினால நம்ம ஒரு சிறு துளி அளவு நம்மளால தடுக்க முடியும். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்றா போல இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமா ஆரம்பிக்க போறாங்க. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய எல்லா வழித்தடத்திலும் இந்த ட்ரெயினை பயன்படுத்த போறதா சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா இந்த ட்ரெயினோட வேகம், இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயினோட சத்தம், இந்த ரெண்டு விஷயமும் பாத்தீங்கன்னா நார்மல் ட்ரெயின்ல இருக்க போலவே இந்த ட்ரெயின்ல வேகம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நார்மல் ட்ரெயின்ல இருக்கக்கூடிய சத்தம் இந்த ட்ரெயின்ல வராது. ஏன்னு கேட்டா இது ஹைட்ரஜன் செல்லை பயன்படுத்தி இந்த ட்ரெயின் மூவ் ஆக போறதுனால இதுல சத்தம் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக குறைவான சத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப சைலண்டா இருக்கும். அதிநவீன வசதிகளும் அதிநவீன கட்டமைப்போட இந்த ட்ரெயின் வந்து வெளிவர போகுது. இந்தியாவுக்கே பெருமை சேர்க்க போற போற இந்த ஹைட்ரஜன் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா மிக விரைவில் இந்த மார்ச் மாத இறுதிக்குள்ளாக லான்ச் பண்ண போறாங்க. இதுதான் இந்தியாவோட ஒரு சிறப்பான அம்சமா பார்க்கப்படுது இந்திய ரயில்வே துறையில். சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்திய ரயில்வே துறையில அறிமுகப்படுத்த போற ஹைட்ரஜன் ட்ரெயினை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. சோ மிகவும் எளிமையாகவும் மிகவும் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாகவும் போகக்கூடிய அந்த ட்ரெயினை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சிட்ட போலயே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த தகவலை தெரிஞ்சு சொன்னா அந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.